டாக்டர், டாக்டர் அடிக்காதீங்க.
என்ன நீங்க மலையாள மந்திரவாதி மாதிரி நீங்களே அடிச்சுக்கிறீங்க?
ஏதாவது வேண்டுதலா? பொம்பளைகள் எல்லாம் அப்படி கூப்பிடக்கூடாது.
தெரியல.
ரமேஷ்,
ப்ளீஸ் மாமா,
இனிமே நீ லவ் பண்ணுவியா? லவ் ஐயோ, லவ் பண்ண மாட்டேன் டாக்டர், பண்ண மாட்டேன். ஓடிட்டா.
இப்ப நீங்க ஓடுங்க.
ஓடுறேன். பேட்டி
பேட்டியா பேட்டி, நான் கண்ணீர் விட்டு கதறேன். கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம அவர் இப்படி அடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்? அவர் உடல பட்ட ஒவ்வொரு அடியும் என் நெஞ்சில பட்ட அடின்னு தெரிஞ்சுக்கங்க. மானம் உள்ள மனுஷன், மரியாதையான மனுஷன் என் மாமா நினைச்சுதான் அவர் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டார்.
நான் உன்கி மாமா.
மாமாவும் இல்ல மண்ணும் இல்ல. அவர் அடிச்ச இதே கொம்பால உங்களையும் நாலு வாங்கு வாங்குறேன், அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். அடிப்பீங்களா?
ஐயா ஒதுக்கா, அடிக்காதீங்க, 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 அடிக்காதீங்க.
எதுக்காக பாவம் வயசான கிழவனை போட்டு இப்படி அடிக்கிறியே?
இந்த கிழவன் தான் என் ரமேஷ் இந்த கம்பால அடி அடி அடிச்சிட்டார்.
கொண்டாங்க அந்த கம்பை
குடுக்குறேன்.
ஏயா வெளியவா தொப்பிய கலக்குறேன்னு இப்ப உள்ளவே தொப்பிய கலக்க போறேன். கீழே தொப்பி, மேல தொப்பி, தாடி வேற உனக்கு, கண்ணாடி.
ரமேஷ் நீங்களா? எதுக்கா இந்த நாடகம்?
கீதா, என் மேல உனக்கு எவ்வளவு அன்பு இருக்குன்னு சோதிக்கிறதுக்கு தான் இந்த நாடகமே.
ஆரம்பம் கட்டில் அல்லவோ, ஆனந்தம் தொட்டில் அல்லவோ,
பருவமகள் தந்ததோ இளைஞன் அவன் கண்டதோ இருவரிடம் வந்ததோ.
பூந்தோட்டம் தருகின்ற தேங்கிண்ணங்கள் டாடரா.
பொன்மேகம் பொழிகின்ற மழை வண்ணங்கள்.
மாந்தோப்பில் எழுகின்ற மலர் மஞ்சங்கள்.
லாலலா.
மைதான விளையாட்டில் இரு நெஞ்சங்கள்.
காதல் காணும் காதலத்தானே காவிய சின்னங்கள். ஏஹே யார் சொன்னது?
இன்பத்தை சொர்க்கம் என்றதும் பெண்ணுக்கு வெட்கம் என்றதும் யார் சொன்னதோ?
ஆரம்பம் கட்டில் அல்லவோ, ஆனந்தம் தொட்டில் அல்லவோ.
பாடாத கவியில்லை காதல் என்று
லாலலா.
பழகாத மொழி இல்லை கண்கள் ரெண்டு.
சேராத துணை இல்லை உலகில் என்று இடைத்தரா. தெரியாத கதை இல்லை இன்பம் ஒன்று.
நாமும் அந்த நாடகம் பார்ப்போம் உண்மை என்றென்று.
ஆரம்பம் கட்டில் அல்லவோ, ஆனந்தம் தொட்டில் அல்லவோ. யார் சொன்னது?
இன்பத்தை சொர்க்கம் என்றதும் பெண்ணுக்கு வெட்கம் என்றதும் பருவ மகள் தந்ததோ, இளைஞன் அவன் கண்டதோ, இருவரிடம் வந்ததோ.
எங்க இந்த ஷம்மி நிம்மியும் பின்னாடியே வந்தாங்களா? ஆளை காணோம்.
ஹாப்பி கப்பிள் எங்கேயாவது நிம்மதியா ஹனிமூன் போயிருப்பாங்க.
ஏன் நீங்க மட்டும் இப்ப ஹாப்பியா இல்லையா?
அப்கோர்ஸ் இன்டர்வியூ ஓகே. இனிமே ஒரு நல்ல நாளா பார்த்து நீ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புனா தானே நான் பதவியில் உட்கார முடியும்.
ஐயே, உள்ள வந்துட்டு போங்க.
நோ, இன்னொரு நாளைக்கு வரேன்.
மறுபடியும் வரும்போது எப்படி? Doctor Syed Hussain Africa return Abayathulla Imayathulla.
No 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 no, இனிமே வந்தா ஒரிஜினல் மாப்பிள்ளை வேஷத்துல வருவேன்.
நிஜமா?
நிஜமா. ஓகே, பாய்.
பாய் பாய்.